எப்படி எப்படி சபைக்கு வணக்கம். அண்ணே செல்வானே வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
செல்வானே வணக்கம். எத்தனை செல்வா? அண்ணே மணிமுத்தண்ணே, எதுவும் மண்டை போந்து விடுவேன். அத்தாச்சியா அண்ணனுக்கு அப்புறம் என்ன அத்தாச்சிங்க?
ஏயா மானகட்டத்தனமா இருக்கு.
மானகரத்தனமா இருக்கு.
உன்னையால எங்க பக்கம்ல இருக்கார்கள்.
ஏற்கனவே உதுத்து போய்
அண்ணன் சொல்ல என்னம்மா தங்கச்சின்னு சொல்லு. ஏய், இருக்கிற ரெண்டு பல்லும் கீழே வந்துடும். விளக்க பார்த்தானே வாங்கிருப்பியோ? ஆல்ரவுண்டுக்கார மாமா சரி, அதுக்கு இது தேவை உங்களுக்கு.
ஏன் தங்கச்சி?
நான் மாமாங்கிற தங்கச்சி ஆவா?
தங்கச்சி சாப்பிடுறதுக்கு
ம், ஐஸ்கிரீம் வேணுமா? ஏ என்ன என்ன அஜய் போய் அடகு வச்சுட்டா.
அவனே வச்சுட்டானா?
இந்த நாடகத்தில் நடத்தி கொண்டிருக்க விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் சின்ன சின்ன குடிசைகளுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி என்று வணக்கம். மற்றும் எங்களெல்லாம் அழகு சேர்த்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி அஜய் அவர்களுக்கும் அஜித் அஜய் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். மற்றும் ஒளிபெருக்கி அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். பழனியப்பா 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 பழனியப்பா
அருமை அருமை, சூப்பர். ஏய், என்ன இந்த சத்தம்?
ரொம்ப நாளாச்சு இந்த வசனத்தை கேட்டு.
பழனியப்பா பழனியப்பா பழனியப்பா. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. யாருக்கு நமக்குங்க?
ஆ
ஐ நல்லா இருக்கு. அடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வந்தவாடி.
திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கே கிட்டவாடி.
மணையா.
மதுரைக்கு போவோம் வரியா, மீனாட்சி குளத்தே துணையா, வரவா வரவா.
என்ன பப்புனு வந்துட்டாப்லையா?
அவர் தான் பப்புனா? சரி, நாளைக்கு நல்லா தூக்கி போட்டுக்கிறேன்.
ஆஹா,
போனா குற்றம் இல்ல.
அடடா அடடா,
அவர் உங்களை தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. மைசூரு பாக்கி என்ன வேலை, நீ தொட்டு பட்டா தொட்டு பட்டா மத்த வேலை. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போம். அதாடியா
அம்மாடியே,
இந்த வண்டி செல்ஃப் எடுக்கல.
இந்த வண்டி
அப்படி ஒண்ணு இருக்கும். அப்படி இல்ல. அடி திருவாரூர் தேரே பக்கமாட்டி.
திரும்பிய உழைக்க கிட்டவாடி.
இதோட செல்வராஜன் என்ன பிடிச்ச புனி பூட கண்டிஷ்டி ஓமளிப்பு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சந்தோஷம்.
அட மாமல்ல புறத்து மன்னவாடா செதுக்கின சிலையா நிக்கிறேடா.
என்ன பொருட்டு
ஏன் கைய பொருது கூசுதா? அடி திருவாரூர் தேரே பக்கமாடி.
திரும்பினா உனக்கே கிட்டவாடி.
எட்டுகளு போக்கு என்ன வேலை, என்ன போனா குத்தமில்ல.
பார்த்து என்ன வேலை தொட்டு புட்ட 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 மத்த வேலை. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா. அதாடி
அத்தடிய மாடியே
கேரளா போய் வரலாமா, ராஜ வைத்தியம் வரலாமா? ராஜ வைத்தியம் உனக்கு இருக்கு, ராஜ வைத்தியம் வசம் இருக்கு. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போம். அதான்
அம்மாடியே.
திருவாரூர் தேரே வடமாடி திருவிழா. ரெண்டாவது எப்ப ஆரம்பம்? ஒரு ஷார்ட்டா சார்ஜ் இல்ல. பல்ல கட்டு பல்ல கட்டுனா பல்ல கட்டி தொலைய மாட்டேங்கிற. காசு அந்த இதுல பல்லு கட்ட சொன்னேன். அண்ணா ஒரு தடவை சிரிச்சு காமி. இனிமேதான் நீ குழந்தை மாதிரி பெரிய வாசப்படியா இருக்கு. ஏங்க அஞ்சரை அமுக்குங்க. ஏமாறு பொண்ணுகளா, ஏமாறு தண்டகளா, நறுக்கே பவனங்களா, நவரத்தின மலங்களா, முடிஞ்சாலும் முடிக்கடி புளிய கொம்ப பார்த்து
புடிங்கடி புளியங்கொம்ப பார்த்து
இடிச்சாலும் இடிக்கடி இறக்கமுள்ள மனிதர் ஐயா. கோவாதவம் கொல்ல போற போனதில்லை,
கோவந்தாம கொல்ல பக்கம் போனதில்லை.
கொடுமை செய்வாருன்னு கோவிலுக்கு போனதில்லை. நான் வாங்க நான் வாங்க சாமி வாங்க நிலவுக்கு என்னாலும் தெரிஞ்ச ஏர் மன்னவர்
எப்ப சாப்பிட்டேன்னு கேட்கறது விடிய காலமா
உங்களுக்குள்ள உள்ள பஞ்சாயத்தை தீர்க்கவே முடியலையே.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
நிறைய வந்துகிட்டே இருக்குமா?
போ, ஆட்டையும் மறந்துருச்சு போ.
அதாடி என்ன உடம்பு,
ஆட்டாடு என்ன உடம்பு
என் நெஞ்சில் பச்சை நரம்பு, கையெல்லாம் இந்த உடம்பு, அடையாளம் இந்த தழும்பு.
கொண்டு வேளாணே
கோபாலே காலாடே பொன்முங்கில் மேலா அடியா தோடி
ஆடு என்ன உடம்பு
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்
ஏன் கண்ணு பதில் சொல்லு.
ஒத்துச்சரம் ஒத்துச்சரம் ஒத்தி வச்ச பல்லு ஏ பல்லு பதில் சொல் கோளாறு தங்கமில்லா ஒவ்வொரு பத்து பத்தி கிச்சா பாலாறு அமீனா வந்து ஒவ்வொரு பத்து பத்தி கிச்சா எப்போது பாவாடே இப்போது மேலாடே
எப்போது இது பாவாடம், எப்போது அது மேலாடே.
தாடி என்ன உடம்பு தோளு மேல தூக்கிக்கிட்டு வேலுள்ளகம் நான் சுத்த நீங்க கத்த
ஆஹா, நம்ம எங்க கத்துறா? அதானே
பாட்டில் அப்படித்தானே இருக்கு. ஐயோ அது இல்ல பாட்டுல தோளு மேல தூக்கி
தூக்கி கட்டி மேல சுத்து
நான் சுத்த நீங்க கத்த மைனாவுக்கு தூக்கம் வந்தா மாமே நெஞ்சு மெத்த பூமெத்த பொன்மெத்த திருவாழ பூவெடுத்து போட்டு பார்த்தேன் கண்ணு.
கத்து. ஓஹோ,
எப்போது பாவாடே இப்போது நீலாடே
எப்போது வேணாமே, எப்போது வேணாமே.
அடியா தாடி என்ன உடம்பு.
உயர்ந்த மனிதன். புளி வேணுமா? புளி வேணுமா? கிலோ கிலோ 160 ரூபா, 160 ரூபா, 160 ரூபா. புளி வேணுமா? புளி வேணுமா? புளி
புளியா வர, புளியா வர.
160 ரூபா, 160 ரூபா கிலோ, 160 ரூபா, 160 ரூபா.
புளியம்பழமா?
புளி
கொட்டை எடுத்ததா எடுக்காத.
புளி 160 ரூபா, 160 ரூபா புளி.
கிலோவா?
ஆமா.
பழைய புளியா புது புளியா?
நடுத்தர புளி.
இனிக்குமா புளிக்குமா?
நீங்க எப்படி நினைச்சு சாப்பிடுறீங்களோ அப்படி இருக்கு.
அது எப்படி, அது எப்படி நினைச்சு சாப்பிட முடியும்?
ஆமாங்க, அப்படி கிடையாது.
கசக்குது நினைச்சா கசக்குமா?
இந்த பழம் இனிக்குதோன்னு நினைச்சு சாப்பிட்டா இனிக்கும், இல்ல புளிக்குமோன்னு நினைச்சு சாப்பிட்டா புளிக்கும்.
எந்த பழம்? பழத்திலே வந்து நிறைய வகை இருக்கு. அதாவது வந்து 5 கொட்டை உள்ளது இருக்கு, 3 கொட்டை உள்ளது இருக்கு, 2 கொட்டை உள்ளது இருக்கு, ஒத்த கொட்டை உள்ளது இருக்கு.
ஆஹா, அது சரி. ஆஹா,
உங்ககிட்ட இருக்கிறது
ரெட்டை கொட்டை, ரெட்டை கொட்டை பழம்.
மாமா, அது என்ன ரெட்டை கொட்டை பழம்?
ஆமா.
ஓட்ட மட்டும்தான் ரெட்டை பழம் இருக்கா? ரெட்டை கொட்டை பழம்.
ஆமா,
எங்க வீட்டுல மரம்லாம் இல்லையா? எங்க மரம் நிறைய இருக்கு எங்க வீட்லயும்.
எனக்கு நான் வச்சிருக்கிறதா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப இது ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும்.
யார் 50 ரூபாய்க்கெல்லாம் முடியாதும்மா.
கிலோ 50 ரூபாய்க்கு தெரியா? 25 ரூபா,
என்னம்மா இப்படி படுத்தடியா இருக்க? 25 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது.
10 ரூபா,
10 ரூபாயா? 10 ரூபாய்க்கு நான் அந்த வாய்க்கால வீசிட்டு போயிருவேன்.
2 ரூபா.
2 ரூபாய்க்கு அந்த குப்பையில போட்டு போயிருவேன்.
ஓசியா தரியா?
ஓசி இல்லையா? என்னம்மா ஓசின்னு சொல்றீங்க?
ஓசில
நான் சும்மா இல்ல, விலை கொடுத்து வாங்கி விற்கிறேன்.
நீங்க விலைக்கு வாங்கி பிறகு விற்கிறீங்க.
ஆமா,
இப்ப உங்களோட சுய மரம் இல்ல,
சுய மரம்னா என்கிட்ட இருக்கிறதா இருக்கு.
ஓசி தானா?
விற்கிறதுக்கு தாம்மா, விற்கிறதுக்கு தான் நான் காசு கொடுத்து வித்துருக்கேன்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததா?
இது கொட்டை, இவ்வளவு கொட்டையோட இருக்கிற பழம்.
பூச்சி பிடிக்கும், அது வேண்டாம்.
ஏன் புளிக்குமா?
குத்தின புளியா குத்தாத புளியா?
இது வந்து இன்னும் குத்தலமா?
அது எதுக்கு எங்களுக்கு?
ஏங்க ரெட்டை கொட்டை பழம் குத்தல, இது குத்தாம இருக்கு அப்படியே.
வேணாம் வேணாம், புளிய பழம் வேணாப்பா.
சரி, நியாயமா பார்த்து சொல்றேன். இந்த பழம் விலை சொல்லவா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
80. 80மா?
எப்ப?
இல்லம்மா, விலை 80ன்னு சொன்னேன்.
80 80?
80 தான் அப்படி சொல்றேன். உங்க காதுக்கு அப்படி விழுகுது.
ஏன் நானே செவிடா?
இல்ல இல்ல, ஆமா, இந்த உங்களை பார்த்தோன்னே இந்த பழத்தை 80.
80. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்க பாட்டுக்கு தெரியாத இடத்துல எம்பி புட்டு நாய் பாட்டு கவ்விட்டு போயிடாம.
நாய் கப்பிக்கிட்டு போற அளவுக்கு அப்படியெல்லாம் இருக்க மாட்டேனா?
அப்படி எம்பாது.
சரி, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
நீ இடத்த காலி பண்ணியா?
நீங்க எதை இடத்த காலி பண்ணுங்க.
ஆமா, உன்னைய பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களா?
இல்ல ஒன்னைய பெத்தாங்களா இல்ல பேட்டாங்களா?
செஞ்சுதான் பெத்தாங்க.
ஏ செஞ்சு என்னைய படுத்தா?
யோ, இவ்வளவு உயரமா இருக்கிறியே, நான் இப்படி பார்த்து பேச வேண்டியதா இருக்கேன்.
நீ இவ்வளவு குட்டையா இருக்கிறிய, நான் இப்படி பார்த்து பேசுற மாதிரி இருக்கேன். ஓ,
நெட்டையா இருக்கீங்கன்னா என்னன்னா, ஆம்பளைங்க வந்து நெட்டையா தான் இருக்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நெட்டையா இருப்பாங்க. ஆனா இத்தனை நெட்டா ஆத்தாடி.
அம்மா 6 அடி அம்சம். 6 அடினா 6 அடி இருந்தா தம்மா ஒரு அழகு பார்க்க.
வீட்டுக்கு ஒரே பிள்ளையா?
என் வீட்டுக்கு ஒரே பிள்ளையா? பிள்ளை கிடையாதும்மா.
ஓவியமா வளர்த்தாங்களா?
ஓவியம்னா என்ன படமா வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க என்ன?
ஆசையா வளர்த்தாங்களா?
ஆசையா வளர்த்தாங்க, பாசமா வளர்த்தாங்க. சொந்த பிரச்சனை, கூட பிறந்த என் சொந்த பிரச்சனை எதுவும் பேசப்படாத.
உங்க கூட பிறந்தது எத்தனை பேரு?
முதல்ல பொது இடத்துல சரியா பேசணும் முதல்ல.
யா பொது இடம் தான்.
ஏன்
ஏங்க உங்க கூட பிறந்தது எத்தனை பேருன்னு கேட்கறது இல்லையா?
கூட பிறந்தவ இருக்காங்க.
நீங்களே இவ்வளவு உயரமா இருக்கீங்களே, உங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி?
ஆமா ஆமா. என் கூடவே பிறந்தது என் தம்பி.
தம்பி உங்களை விட உயரமா இருப்பாரா?
என் கூடவே பிறந்தது தம்பி. மேடம் எக்ஸ்கியூஸ் மீ, என் கூட பிறந்தது தம்பி.
உங்க தம்பி உயரமா இருப்பாரா குட்டியா?
இல்ல சரியான உங்க உயரத்துக்கு இருப்பேன்.
ஏன் உயரத்துக்கு இருப்பாரா?
ஆமா,
அப்போ உங்க தம்பியை வர சொல்லுங்க, அவர்கிட்ட பேசணும்.
தம்பியெல்லாம் காமிக்க முடியாது.
காமிக்கிறியா? யோ, அதே படமா காமிக்கிறதுக்கு
இல்லம்மா, அது மறைச்சு வைக்கிற பொருள் மாதிரி.
மறைச்சு வைக்கிற பொருள் மாறியா?
ஆமா, அது வந்து அவனெல்லாம் இப்ப கூப்பிட முடியாது.
அது என்ன மறைச்சு வைக்கிறது? இல்ல கூப்பிட்டே ஆகணும், நான் பார்த்தே ஆகணும் இப்போ.
பார்க்கணுமா?
ஆமா.
ஏம்மா நீங்க விருப்பம் போடுற நேரத்துல எல்லாம் வருந்த பார்க்கலாம்.
ஏன்?
அது நீங்க மனசு வச்சா பார்க்கலாம்.
இப்ப மனசு வச்சுட்ட பார்த்தே ஆகணும். உங்க தம்பியை வர சொல்லுங்க.
ஏமா அதுக்காக இப்படி வெளிச்சம் போட்டு லைட் போட்டாமா நீங்க கேக்குறது?
ஏ லைட்டு போட்டு வெளிச்சம் போட்டதாலேயே தம்பியை பார்த்து முகத்தை பார்த்து பேச முடியும்.
ஆஹா, தம்பியை பார்த்த முகத்துல நீங்க அதுக்கு நேரா இருக்கிறீங்க. இப்ப என் தம்பிக்கு நேரம் அவன் உள்ள இருக்கிறேன்.
எதுக்கு நேரா? எங்க இருக்கா உன் தம்பி? எங்க உள்ள இருக்க? அட மானங்கட்ட பயலே, அவனை வர சொல்ற.
அட உள்ள மானகட்ட சிரிக்கிய மரியாதை பேசுமா?
இதா பேச்சு வாக்குல மானம் கடிச்சிருக்கின்றானே.
ஆமா, நீ மானகட்ட பையலன்னு சொன்னா நான்
தம்பிய மறைச்சு வச்சிருக்க, மறைச்சு வச்சிருக்க, அதுல பொண்ணை மறைச்சு வைக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைய தான் மறைச்சு வைப்பாங்க.
தம்பி உள்ள இருக்கிறேன். அட தம்பி மறைச்சுதான் வைக்கணும்.
ஆம்பளைனா வீரமான ஆண்மகன் இல்லையா?
ஆமா
ஆண்மகன்னா வீரமா நடந்து போகணுமையா வெளியில.
அம்மா, அந்த ஆண்மனுடைய தம்பி வீரமான வந்தேன்.
ஆஹா,
அவன் மட்டும் இறங்கி விளாச ஆரம்பிச்சானா எப்படி தெரியுமா விளாசுவான்?
எப்படி?
அவன் கம்பு சுத்துறதுல பேமஸ். ஆமா, விளையாட்டு வீரன்.
விளையாட்டு வீரராக்கா? எங்க இப்ப கம்ப சுத்த சொல்லுங்களேன்.
அவனா கிட்டத சுத்துவானே தவிர அவனை யாராச்சும் சுத்தி விடு அப்படி கிடையாதுங்க.
நம்ம நினைக்கிற போல சுத்த மாட்டாரு.
நீங்க அப்படி அவன் கடுமையா சுத்துவான், அவனுக்கு சுத்த தெரியாத கம்பா.
ஆஹா, நானும் வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரமா?
ம்,
நீங்க வியாபாரம் பாக்குறீங்க?
ஆமா.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
என்ன வியாபாரம் பார்க்கல, என்ன வியாபாரம் பார்த்தா வலிக்கிட்டு விழுந்துருவோம்.
இல்ல அடடா, என்னன்னா என்ன இல்ல, என்ன வியாபாரம் பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
நான் பார்க்கறது பெரிய வியாபாரங்க.
பெரிய வியாபாரமா?
ஆமா,
பெரிய கப்பல் வியாபாரி மகன் பேசுறாங்க.
கப்பல் வியாபாரம் கடல்ல விடணும் கப்பலை, இங்க என்ன நடு ரோட்ல விட முடியும்?
அப்புறம் என்ன?
நான் வந்து சிமிக்கி கம்மல் வியாபாரம் பார்க்குறேன்.
சிமிக்கு கமலா?
ம்,
அடடா, சிமிக்கு கமல் வியாபாரம் நீங்க பண்றீங்க.
ஆமா,
அப்பனா ஓரமா அங்கிட்டு கொண்டு வைக்க வேண்டியதானே. அப்புறம் என்ன
வாரமா தான் கடை போட்டிருக்க. நீ ஏன் இப்ப இங்க வந்து ஒன்பது பண்ணிட்டு இருக்க?
கையடிச்சு பேசுறா, பிச்சு புரிய பிச்சு அடி கொலகார சிரிக்கி எடுத்துக்கிட்ட போன் வாங்க.
எக்கிட்டு அடிப்பேன். போய
என்னடா
போடாங்க.
என்னடா பதிலுக்கு பதில் இந்த பிள்ளை எதுக்குது? உன்னையெல்லாம் ஏய் எல்லாம் பாய்ச்சல்
என்னமோ நின்னுட்டு ஊ ஆங்கிற.
அந்த புள்ள ஆளுதான் திருச்சி.
சரி சரி சரி, நீங்க சிமிக்கி கம்பளிக்கிறீங்க. மரியாதை கட்டு போயிடுறேன்.
ஜோடி 500 ரூபாய் காசு இருந்தா வாங்க, இடத்த காலி பண்ணு.
அடி போ, பிச்சு பிச்சு முதல்ல இடத்த காலி பண்ணேன்.
ஜிமிக்கெல்லாம் பிச்சு தர முடியுமா?
ஏமா சிமிக்க இடத்த காலி பண்ணி போமா முதல்ல.
ஏங்க பிச்சா தனித்தனியா போயிடாதா? நீ இடத்த காலி பண்ணியா முதல்ல?
என்னமா பேசிட்டு இருக்கேன்?
புளி விற்கிற நேரத்தை பாரு.
ஆம்பளைக்கு அடக்கதாமா ஒரு பொம்பளை.
பொம்பளைக்கு அடக்கண்டாய ஆம்பளை,
என்னதான் இருந்தாலும் ஆம்பளை தான் பெரிய ஆளு.
என்ன இருந்தாலும் பொம்பளை தான் பெரிய ஆளு.
அம்மா ஆம்பளைக்கு அடக்கம்னு சொன்னா எப்படி பொம்பளை பெரிய ஆளு எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
நீ எதை வச்சு சொல்ற பொம்பளை தான் அடக்கம்னு?
ஏம்மா ஆம்பளை சம்பாதிச்சு குடிக்க தானமா நீ குடும்பம் நடத்த முடியுது.
பொம்பளை சமைச்சு போட்டதே நீ சம்பாதிக்க போக முடியும்.
நீ சமைச்சு போட இல்லாம என்ன மயத்துக்கு இருக்கிற?
யாரு நீ சம்பாரிச்சு போடாம என்ன வெங்காயத்துக்கு இருக்கிற?
நான் சம்பாதிச்சு கொடுக்க தான் தயாரா இருக்கிறேன்.
நாங்களும் சமைச்சு போட தயாரா தான் இருக்கிறோம்.
அப்ப நீ சமைச்சு போட தயாரா இருந்தா நான் சம்பாதிச்சே கொடுப்பேன்.
தின்னு தின்னு வாசிலே போலான்னு பாக்குறியாக்கா?
அட போமாங்கிட்டே.
என்ன பாமா,
இந்த 2025 ஆண்கள் என்னைக்கு மாறாம இருக்கிறது ஆண்கள் மட்டும்தான்.
இந்த 2025, 2026, 2027 வரைக்குமே பெண்கள் எப்போதுமே மாற மாட்டாங்க, ஒரே நிலையில தான் இருப்பாங்க.
அப்படிலாம் ஒண்ணு என்ன ஒரே நிலையில. அட போவாங்கிட்டே.
என்ன?
இன்னைக்கு ஆம்பளை எவ்வளவு குடிக்கிறான், ஆம்பளை குடிக்கிறான், எல்லா ஆண்களும் குடிக்கிறான். ஒரு சிலர் மட்டும் குடிக்காம இருக்கலாம். அவர் யாரு தெரியுமா?
யாரு?
ஒண்ணு அட்டாக்கு, இன்னொன்னு சுகரு, இன்னொன்னு பிரஷரு.
இதெல்லாம் எதனால வருது?
அதுவும் டாக்டர் வார்னிங் பண்ணி விட்டுருப்பேன், இதை நீ தொட்ட பரலோகம் தான் அப்படின்னு.
என்னன்னு? கெட்ட.
அந்த அழுகை தான் அப்படி குடிக்காம இருக்கிறது. அது மாதிரி நாங்க குடிக்கிறோம், நாங்க நான் உள்ளதை ஒத்துக்கிறேன். எங்க நீங்க குடிக்காம இருக்கிறீங்களாக்கா?
நான் இதை வச்சு இது வரைக்கும் ஏதாவது குடியக்கார பையில ஏன்டா பொம்பளை பொறுக்கி, ஏன்டா குடியக்கார நாய, ஏன்டா பரதேசி பையில, ஏன்டா அப்படின்னு ஏதாச்சும் இது வரைக்கும் கேட்டடா?
அடடா, அடி பிக்காளி செருக்கி, அட ஊதாரி செருக்கி, அடி நார செருக்கி, அட பீத்த செருக்கி, அடி போடி லொப்ப செருக்கின்னு உங்களை நான் ஏதாச்சும் பேசினா?
யார? நான் சம்பந்தமே இல்லாம நீ பாட்டு குடியக்காரனை பத்தி பேசுற. எந்த பொம்பளைங்கப்பா குடிச்சாங்க?
யாரு குடிக்கல?
பொம்பளைங்க குடிச்சாங்க.
ஏமா பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல என்ன எத்தனை பிள்ளைய குடிக்குது?
நாங்களாம் அது பாக்குறது இல்லப்பா.
நாங்களும் அதை பாக்குறது இல்லையா?
டிவி பாக்குறதுக்கே நேரம் இல்லை, அது எங்க பாக்குறது?
ஏம்மா உங்களுக்கு நேரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. சமைச்சு போற உங்களுக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா எங்களுக்கு உழைச்சு போடுற எங்களுக்கு எவ்வளவு லப்பு இருக்கு?
10 மாசம் வந்து புள்ளைய பேக்கிறோமே, எங்க பெத்த காமரா வெண்ண?
10 மாசம் சுமந்து பிள்ளைய பாக்குறீங்களா? ஏம்மா ஏம்மா நாங்க பெக்க மாட்டோம்னு சொல்றோம்? ஏன் நாங்க பெக்க மாட்டோம்னு சொல்றேன்? 10 மாசம் இல்ல, 15 மாசம் நாங்க பெப்போம்.
அது எப்படியா?
ஏமா பெக்க மாட்டேன்?
எப்படி?
இறைவன் எங்களுக்கு அந்த கொடுப்பனையை கொடுக்கல, அதனால நாங்க பெக்கல.
என்ன கொடுப்பன? கர்ப்ப பையங்கிறது எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
எங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் லப்பர் பை கூட இல்லை.
கேரி பேக்கு கூட வழி இல்லை.
சரி, ஆண்கள் நகை, அதாவது ஆடை அணிகலன்ல ஆண்கள் என்னைக்காச்சும் மாறினது உண்டா?
இல்ல.
மாறவே இல்லை. 2025 ஆண்கள் என்னைக்கு அன்னைக்கு வேண்டு சட்டை கட்டினா பேண்ட் சட்டை ஃபார்மல் ட்ரெஸ் போடுறான். ஆனா பெண்கள் அப்படியாயா? Bridal collection, reception saree, half saree, cotton saree, Kanchipuram பட்டு, ஆரண்ய பட்டு, சிறுவத்தாடு பட்டு, லெக்கின்ஸ், செக்கின்ஸ், ஜீன்ஸ் பேண்ட், ரஜக்கல்லி மஜக்கல்லின்னு என்னென்ன போடுறீங்க நீங்க?
பொறாம பொறாம உங்களுக்கெல்லாம் இல்லைங்கிற பொறாம. ஆமா,
ஆம்பளை ஒரு வேட்டி சட்டையோட வெளிநாடு போயிட்டு வந்துடுவான். ஆனா நீ அப்படி போக முடியுமா?
ஏன் எங்களுக்கு இஷ்டப்பட்ட ஆடையை நாங்க போட்டுட்டு போவோம்.
நீ வண்டி, ஆமாமா, நீ ஸ்கூட்டி ஓட்டிட்டு போற பாதி கூட்டி தெரியுது உனக்கு குண்டி தெரியுது.
இத பாதி என்ன அசிங்கம் பேசிக்கிட்டு இருக்க?
அசிங்கமா நீங்க பண்றீங்க, அதனால நான் பேச வேண்டி இருக்கு.
யார் அதை பண்ண வைக்கிறீங்க?
யார் பண்ண வைக்கிறோமா?
ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்ல தன்னை தனியா நிக்க முடியல, இவர் ஸ்கூட்டியில போற பொம்பளை பிள்ளைய பத்தி பேசுறாரு.
யா அட போமா,
எல்லாத்துக்கும் உங்களையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
முந்தா நாள் பேப்பர்ல காதலன்னு நிர்வாணப்படுத்தி போட்டு கும்மு கும்முன்னு குத்தி இருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
காரணம் காரணம்
எப்படி காரணம்? நீங்க ஆம்பளையால சேர்ந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளை ஆம்பளை கெடுக்குது இன்னைக்கு.
நீங்க ஒண்ணுமே செய்யலையாக்கும்.
ஏன் செய்யல? சரி அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வெளியூர் பிரச்சனை வேணாம், வேணாம்.
ஆரம்பிக்கிறத நீ தானே, அப்புறம் என்ன? ஓ
சரி சரி, ஒரே வாரம் சுருக்கமா வச்சுக்கிறவன்.
என்ன
சரி, முதல்ல நீங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன், ஜிமிக்கி கம்மல் வியாபாரம்.
என்ன வியாபாரம்? அப்படியா? செமிக்கி கமல் உங்க வியாபாரத்தை முதல்ல சொல்லுங்க, பின்னாடி யார் வியாபாரத்தை சொல்றேன்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு சிலி சிலிக்கிற ரவுக்க போட்டு, ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு சிலி சிலிக்கிற ரவுக்க போட்டு, இந்த அகோர பொண்ணு நீ சொல்லு வேகமா, நானும் துணைக்கு வரேன் பேசிக்கிட்டு கண்ணே போவோமா.
ஓஹோ,
மயிலவத்தி 8 மயில மன்னார்குடி 10 மயில மயங்காதே கண்ணே நீ சொல்லு வேகமா, நானும் துணைக்கு வரேன் பேசிக்கிட்டு கண்ணே போவோமா.
அது சரி. அப்படியா?
ஜிமிக்கி.